அந்த சிவனோட ரூபமானால் அந்த சிவனுடைய இடது பாகத்திலே கேட்டு அமர்ந்தவள். இடது பாகம் எப்போ பெண்களுடைய இடது பாகம், சிவபெருமானுடைய இடது பாகம் பெண்களுக்கு உரிமை. அம்மா சித்தாங்கி காரி அண்ணா உன்னுடைய ரூபம் அண்ணா. அம்மா, இந்த ஆடி மாதத்திலே அமோகமான விழா. உனக்கு எங்க சென்றாலும் சிறப்புதான். இந்த வேளையிலே ஆனந்தமாக வந்திருக்கீங்க தாத்தாயி. நீங்க ஓசுரம்மா, உலகம் பிறக்க முன்னே ஒரு நாழிகை முன் பிறந்தவள். எல்லா சக்தியும் அவளே, இச்சா சக்தியும் அவளே, ஞான சக்தியும் அவளே, கிரியா சக்தியும் அவளே, ஆதி பராசக்தியும் அவளே. இந்த அந்த உலகமெல்லாம் அடக்கி ஆளுகின்றவள் அம்மா ஓசுரம்மா. இந்த புது சந்தோஷமா தாயி, எந்த ஒரு குறையில்லாம இந்த கிராம மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என் ஆத்தா துணையாக இருந்து எல்லாரையும் காப்பாத்தியா. இந்த பாலகன் உடலிலே இருக்கிறீங்க. இந்த பாலகன் குடும்பத்தையும் அந்த பாலகனுக்கும் ஒரு குறையில்லாமல் பக்கத்துல இருந்து காப்பாத்தியா. சந்தோஷம். கூப்பிடுகின்ற போது வரணும். அப்படியே ஆனந்தமாக நில்லுங்க, சாந்தமா நில்லுமா, நில்லுங்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் இருப்பது அகிலாண்ட கொட்டி பிரம்மாண்ட அழகாக எழுந்தருளிய அருள்மிகு ஓசுரா அந்த மணி அழகா இந்த மேடையிலே சிறப்பாக வந்து விளையாடினாள். அந்த அங்காள பரமேஸ்வரி ஆனந்தாக இந்த குழந்தைக்கு வந்த போது அம்மா மாரியம்மா வேடிக்கையாகவே அம்மா வேடிக்கையாகவே உன் பெருமை சொல்லியும் வேப்பிலையே கரகமேந்தி விளையாடவர்களை அணையாம காத்திடும் மெய்யான தெய்வமே உன் தேடியே துதி செய்யும் வீரமாம்பட்டினம் துறைகிட வரவாடும் எங்கள் மா தங்கையே, எங்கள் மா தங்கையே, எங்கள் குலதெய்வமே.
என் சங்கையனே உதுமாரியே அம்மா அம்மா ஊது மாரியம்மா. ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒரு பெயரு. முத்துமாரி, கருமாரி, ஊர் சுத்துமாரி, தொம்மாண்டமாரி, பனைவேரி அம்மா, ஊதுமாரி, ராமக்கா, வைரமுத்து, இப்படி பல அவதாரத்தில் இறங்கக்கூடிய மாரியம்மா. இந்த ஆலயத்திலே ஊது மாரி என்ற பெயரோடு குழந்தைகளை எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கின்றவள். இந்த நம்முடைய தாலாட்டிலே அந்த மனை வணங்கி வழிபாடு செய்கிறோம். சிரசியிலே போட்ட முத்து எத்தனையோ அம்மா, முதன் முதலாக ஒரு முத்தை போடுவான் சிரசிலே. சிரசிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் முத்தை இறக்கிடுவான். ஒவ்வொரு முத்தும் போடு போடுகின்ற போது பாரம் அதிகமாக இருக்கும் உடல்ல. இந்த பாரம் தாங்க முடியாமல் அத்தனுடைய அரண்மனையை சென்று அவளை பாதத்தை தொட்டு சரணாகதி அடைந்து விட்டால் போட்ட முத்தை இறக்கிடுவான். முதல் முதல் போட்டது முத்து யாருக்கு தெரியுமா? யமனுக்கு தான் முதல் முத்து போட்டான். யமனை சோதிக்க வேண்டும் என்று ஒரு பகவானுக்கு போட்டான். அண்ணனாகி பெருமானுக்கே பகவானுக்கே முத்தை போட்ட வடிவம். அப்புறம் தங்கைக்கு வேப்பிலை கொடுத்தான் பகவான். வேப்பிலை தான் மருந்து. முத்து போட்ட உடனே முத்துக்கு என்ன மருந்துனா வேப்பிலை அரைத்து உடம்பெல்லாம் பூசுவாங்க. அம்மா சிரசிலே போட்ட முத்து எத்தனையோ தாயே எத்தனையோ, சீர்குலைந்து போன முத்து எத்தனை.